ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். aandaal தன்னுடைய thiruppavaiயில் பல பொக்கிஷங்களை நமக்கு காட்டித் தருகின்றாள். அதில் ஒரு வார்த்தை, தரிக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து. அதாவது தான் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று கம்சன் எண்ணினான். மற்றவர்கள் என்றால் கண்ணனெம்பெருமானை பார்த்து அவன் கண்ணனெம்பெருமானுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனா நடந்தது என்னவோ, அவன் கண்ணனுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்று தனக்கு தானே தீங்கினை ஏற்படுத்தி கொண்டான். எப்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமறிச் செய்த சிவனிரு துயர்களை தேவை பற்றலர் உய்ய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடி துறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே அப்படின்னு திருமங்கையாழ்வார் அழகா மங்களாசாசனம் பண்றார். அவன் என்ன பண்ணான்? கண்ணனெம்பெருமானை தன்னுடைய தாயான யசோதை பிராட்டி தேவகி கிட்ட இருந்து பிரிச்சு யசோதை கிட்ட கொண்டு வந்து சேர்த்தான். அவனால் தானே அந்த பிரிவு ஏற்பட்டது. கண்ணனெம்பெருமானுக்கு தீங்கு நினைந்தான். அது மாதிரி பிரிச்சது இல்லாம என்னென்ன மாதிரியான அசுரர்கள், சகடம், கொக்கு, ஒரு கன்று, கழுதை, குதிரை, மரம், குருநாத மரம், இப்படி எல்லா வஸ்துக்களிலையும் அந்த அசுரர்களை ஆவேசிக்க செய்து பூதனையை அனுப்பினான். இப்படி எல்லாத்தையும் எப்படியாவது அவனை வதம் செய்ய வேண்டும், கொன்னுடணும் அப்படின்றதுக்காக அந்த தீங்கை நினைத்து கொண்டே பண்ணிக்கொண்டே இருந்தான். ஆனா எதுவுமே அவனால வெற்றி பெற இயலாமல் போனது. அதுவும் என்ன, அவன் அனுப்பிச்ச அசுரர்கள் யாருமே என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு கூட யாரும் திரும்பி வரல. ராமனெம்பெருமான் எதிரிகளை வதம் செய்யும் போது யாரையாவது ஒருவரை விட்டு வைப்பார். ஏன்னா அந்த எதிரிக்கு போய் அந்த செய்தி சேர வேண்டும் அப்படின்னு. ஆனா இங்க கண்ணனெம்பெருமான் அந்த அசுரர் வருவான், வர்றது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆனா ஏதானா எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி வதம் செய்தார். சரி, கம்சன் என்ன எண்ணினான்? அவன் நாம் அசுரர்களை அனுப்பினால் இந்த மாதிரி ஆயிடுறா, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விழாவை எடுப்போம், அந்த விழாக்கு கண்ணனை அழைப்போம், கண்ணனையும் பலராமனையும் அழைத்து, அதாவது சொந்த இடத்திலேயே அழைத்து அங்கு நாம் கொன்று விடலாம் அப்படின்னு எண்ணினான்.
அதனால்தான் வில்விழவு கொன்று வர வைத்து அந்த வில்விழவுக்கு அவனை வர வைக்கிறான். அப்போ என்ன பண்றான், ரெண்டு லேயர், அதாவது முதல் தரப்புல வந்து குவளையாபீடம் அப்படிங்கிற ஒரு யானை, மத யானையை நிறுத்தி வைக்கிறான். என்ன நினைச்சா, பலராமனையும் கண்ணனையும் வரும்போது இந்த யானை அடித்து கொன்று விடும். இயற்கையா நிகழ்ந்த ஒரு நிகழ்ச்சி அது. ஒரு யானை மதம் பிடிச்சிருந்தது, அந்த யானை வந்து கொன்னுடுத்து அப்படின்னு சொல்லி தன் எதுவுமே நடக்காத மாதிரி, அவன் எதுவுமே தவறே செய்யாத மாதிரி காட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு நினைச்சான். சரி, அதிலிருந்து தப்பி உள்ளே வந்தார், அடுத்த அடிக்கு வந்தா என்ன பண்றது அப்படின்ட்டு அங்கு முஷ்டிக சாணூரர்கள் அப்படிங்கிற ரெண்டு மல்யுத்த வீரர்களை நிறுத்தி வச்சிருந்தான். அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக்கொண்டு பலராமனையும் கண்ணனையும் நசுக்கியே வதம் பண்ணி விடுவார்கள். அதனாலையும் அவ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தா இவன்கள் நடுவுல வந்து மாட்டின்னு மாண்டு விழுந்தான் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சான். அதையும் தாண்டி வந்தால் நான் இருக்கிறேன் பராக்கிரமசாலி, நான் அவனை கொன்று விடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். அக்ரூரரை கூப்பிட்டான். அக்ரூரரை கூப்பிட்டு நீ போய் பலராமனையும் கண்ணனையும் அழைத்து வா அப்படின்னு நினைச்சான். அக்ரூரர் ரொம்ப சந்தோஷமா போனார். அதைத்தான் ஒரு பெரிய யாத்திரையா கூட வர்ணிக்கிறோம். அவர் கண்ணன் எம்பெருமானையே நினைத்து கொண்டு அங்கு சென்று அவர் கண்ணன் எம்பெருமானையும் பலராமனையும் இங்கு அழைத்து வருகின்றார் கம்சனுடைய அந்த விழா நடக்கக்கூடிய இடத்திற்கு. குவளையாபுட யானை என்ன முதல்ல இருக்கு, அதை பின்னாடி முஷ்டிக சாணூரர்கள் நின்றுருக்கா. கண்ணன் எம்பெருமான் வந்தார் பலராமனுடன். அந்த குவளையாபுட யானை என்ன பண்ணார், சாதாரணமா அவரை அழித்து, குவளையாபுட யானையை அழித்து முஷ்டிக சாணூரர்கள் அவ ரெண்டு பேரும் என்ன பண்ணா, அந்த முட்டின்ற முட்டல்லையே அவ ரெண்டு பேரையும் மாண்டொழிந்தார்கள். அதற்கு அடுத்ததாக கம்சனிடம் வந்தான். இப்ப என்னாச்சு, ஒவ்வொரு அவன் ஏற்கனவே பல அசுரர்கள் சென்றார்கள், யாருமே திரும்பியே வரல. இப்ப குவளையாபுட யானையை வச்சுட்டு இருந்தான். அவன் கண்ணெதிர அது குவளையாபிட யானை மாண்டொழிந்தது. இங்க முஷ்டிக சாணூரர்கள் விழுந்தார்கள். உன் மனசுக்குள்ள இப்ப பயம் அதிகரித்தது. உள்ளே வந்து அந்த அவனுடைய உள்ளுக்கு இருந்த அந்த அக்னி ஏற்கனவே அவனை கொன்று விட்டு இருந்தது. இப்போ கண்ணன் எம்பெருமான் கிட்ட வந்து ஒரே ஒரு தட்டு தான் தட்டினானா. தட்டின உடனேயே இந்த கம்சன் மாண்டொழிந்து விட்டான் அப்படிங்கிறத அழகா பார்க்க முடியாது. அதாவது தான் தீங்கு நினைந்த கண்ணனுக்கு, அதாவது கண்ணனுக்கு வந்து தீங்கு நினைக்கின்றான் கம்சன். ஆனா அந்த தீங்கு யாரு, தனக்கு தானே செய்து கொண்டான். இதைத்தான் காமிக்கணும் இல்லையா? மற்றவர் குற்றங்களை யாருக்காவது நீங்க கை காமிச்சீங்கன்னா நம்ம கிட்ட 20 குற்றம் இருக்கும்னு. அவன் மற்றவனுக்கு தீங்கு, மற்றவர்களுக்கு நாம் தீங்கு நினைத்தால் அந்த தீங்கு நமக்கே வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த சரித்திரமும் காட்டுகின்றது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.